எமது காணிகளை மீட்டுத் தாருங்கள். நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியிடம் தையிட்டி விகாரைக்காக காணி இழந்தவர்கள் கோரிக்கை. வவுனியாவில் விகாரை அமைக்கும் தொல்பொருள் திணைக்களம். கொழும்பில் வாடகை வீட்டில் மஹிந்த ராஜபக்ச பின்னணியை வெளியிட்ட நாமல். ஆறு அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு விசாரணை. மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக ரணில். தேசபந்துவின் வீட்டில் மறைந்திருந்த துப்பாக்கிதாரிகள் விசாரணையில் அதிர்ச்சி. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் மாற்றம், அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல். தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்களை நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினரால் திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த விகாரை அகற்றி அந்த காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு காணி உரிமையாளர்கள் நீண்ட காலமாக போராட்டம் நடாத்தி வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் மக்களின் காணி மக்களுக்கு என கூறியதுடன் திஸ்ஸ விகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதாக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதியாக பதவியேற்று ஒன்றரை வருடங்களுக்கு மேலாகியும் காணியில் ஒரு சிறு துண்டேனும் விடுவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நைனாதீவு நாகதீப விகாராதிபதி தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி தனியார்களுடையது காணி, அந்த காணியினை அவர்களிடம் மீள அளிப்பதை அறமென கூறியிருந்தார். அதனையடுத்து காணி உரிமையாளர்கள் விகாராதிபதியை சந்தித்து தமது காணி உரிமை தொடர்பிலான ஆவணங்களின் பிரதியை கையளித்ததுடன் காணி விடுவிப்பை மேற்கொண்டு தருமாறு விகாராதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை தையிட்டி விகாரை தொடர்பில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடற்றொழில் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளின் அடையாளத்துடன் கூட்டத்தில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியினர் குழப்பத்தை ஏற்படுத்தியமையால் அமைச்சர் தையிட்டி விகாரை தொடர்பில் கருத்துக்களை கூறாது கூட்டத்தை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அந்த கச்சேரியில் இருக்குதானே, கச்சேரியில் வந்து இதை தோமன் சொல்கிறோம். தோமன்னா இப்போ நாங்கள் ஒவ்வொரு உறுதி ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ஒவ்வொரு உறுதி, இது வந்து தாய் உறுதி என்று இருக்கு. ஒவ்வொரு உறுதி இது முதல் எங்களுக்கு இப்போ இரண்டு பேரில் இருக்குன்னா இந்த உறுதி, அதுக்கு முன்னாடி இன்னொரு தாய் உறுதி என்று வரும். அதுன்ற ஹிஸ்ட்ரி தான் இது. ஒவ்வொரு பதிவுல எத்தனை ஆண்டு பதிஞ்சது அப்போ இதில் ஒரு உண் பொய் ஒன்றுமே இல்லை, எல்லாம் உண்மையான விஷயம். இது வந்து சும்மா இப்போதையான் இப்போ வந்து.
எல்லாமே நீங்கள் கச்சேரியில் செக் பண்ணலாம், யாரும் செக் பண்ணலாம்.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பத்மநாதன் சார்ஜன், வலிகாமம் வடக்கு தையிட்டி சட்டவிரோத விகார விகாரைக்காக ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கப்பட்ட காணி உரிமையாளர் ஒரு ஒருத்தர். நாங்கள் இன்றைக்கு வந்து சம இப்போ உங்களுக்கு தெரியும் எல்லாம் சமூக ஊடகங்களில் வந்து எங்கள்ட போராட்டங்கள் ஒரு பக்கம் வலுவிழக்க செய்கிற மாதிரி சில தரப்புகள் கருத்து தெரிவித்தாலும் எங்கண்ட போராட்டம் நியாயமானது, மற்றது எங்கள்ட பிரச்சனை தீர்க்கப்படணும் வேணும் என்ற கருத்துக்களை வந்து இப்போ சமூக அண்மை காலமாக வந்து சமூக ஊடகங்களில் நயினாதீவு விகாராதிபதியும் வேறு ரெண்டு மூணு விகாராதிபதிகளும் எங்களுக்கு ஆதரவாக காட்சி கொண்டிருந்தோம். அந்த ரீதியில் வந்து மக்கள் அந்த ரீதியில் அவர் சொன்ன விஷயம் வந்து மக்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் அரசாங்கம் வந்து தன்னிடம் வந்தால் இதற்கான தீர்வை வந்து வழங்குவதாக சமூக ஊடகங்களில் வந்து அறிக்கப்பட்டிருந்தார். அந்த ரீதியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் பத்து பத்து குடும்பங்களுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இன்று வந்து அவரை அவரது விகாரையில் வந்து இன்றைக்கு சந்தித்திருந்தோம். அதில் வந்து அவர் தன்னிடம் இருக்கின்ற அவர் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இது வந்து விகாரைக்குரிய காணி வந்து வெளியில் இருக்கத்தக்கன மாறி வந்து மாற்றாக வந்து இராணுவத்தினரால் அடாத்தாக வந்து தனியார் காணியை எட்டு ஏக்கர் சுரி சுவீகரித்து அதில் கட்டப்பட்டது தான் இந்த சட்டவிரோத விகாரை. விகாரைக்குரிய காணி வந்து இந்த குறிப்பிட்ட நயினாதீவு நாகவிகாராதிபதியின் பெயரில் தான் இருக்கின்றது. எங்களுக்கும் ஒரு முதற் முதலே தெரியும், இந்த தீர்வு வந்து எடு எட்டப்படும் என்றால் தீர்வுக்குரிய தீர்வு தரக்கூடிய குறிப்பிட்ட விகாராதிபதியை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமும். அந்த ரீதியில் நாங்கள் இன்று சென்று அவரை சந்தித்திருந்தோம். அவர் தங்களிடமிருந்த காணி உறுதி பத்திரங்களை காண்பித்து எங்களுக்கு மேலதிகமான தகவல் தகவல்கள் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, என்ன நடந்த என்ற சகல தகவல்களையும் எங்களுக்கு அவர் சொல்லியிருந்தார். அதில் நடந்த பூசை வழிபாடுகள் எவ்வாறு நடந்தது என்ற கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். நாங்களும் அதற்கு ஈடாக எமது நாங்கள் எங்களோட பரம்பரை காணிகள் எத்தனை ஆண்டிலிருந்து எந்த காலப்பகுதியிலிருந்து எந்தெந்த சந்ததி கூட மாறப்பட்ட என்ற சகல உறுதி உறுதி பத்திரங்கள், தாய் உறுதி, ஹிஸ்டரி என்று சொல்லப்படும் தோம்பு சகல ஆவணங்களையும் வந்து அவர்களிடம் காண்பித்து எங்களுடைய நீதி எங்களுடைய எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டையும் வந்து நாங்கள் அவர்கிட்ட வலியுறுத்தியிருந்தோம். அதற்கு அவர் கடுமையாக அவர் சொன்ன விஷயம் வந்து இந்த இந்த அரசாங்கமோ இந்த அரசாங்க அமைச்சர்களோ தீர்வு தர்ற நோக்கத்தில் அவர்கள் செயற்படவில்லை என்பதை ஆணித்தரமாக குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் தீர்வு தர வேண்டிய ஒரு கட்டாயம் என்றால் தன்னை வந்து சந்திக்க வேண்டும். என்னோட காணிக்கு காணி மாற்று காணியோ ஏதோ ஒரு ரீதியில் வந்து இவர் வந்து ஒவ்வொரு நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு கதையைத்தான் இந்த அமைச்சர்கள் காட்சி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அந்த டிசிசி மீட்டிங்லையும் பார்க்கலாம். ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு அவர்கள் வந்து காணி உரி காணி உரிமையாளரிடம் உறுதி இல்லை, கள்ள உறுதி முடித்திருக்கிறார்கள் என்று எம் தரப்பினரே எம்மை வசைபாடி கொண்டு திரியும் போது இந்த நயினாதீவு நாகவிகாராதிபதியானவர் நமக்கான பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக கேட்டுக்கொண்டு தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம். அந்த ரீதியில் அவர் மறுபடியும் சொல்கிறேன், அவர் வந்து கவ இந்த அரசாங்கத்தை தான் அவர் கூட சொல்கின்றார். இந்த அரசாங்கம் வந்து தீர்க்க வேணும் என்றால் தீர்க்கப்பட வேண்டிய இடத்தில் தீர்க்கப்பட வேண்டிய உத்தியோகத்தர்கள் வைத்து தீர்க்க ஒரு மனத்தியால இடைவெளியில் தீர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்றால் அவரும் ஒத்துக்கொள்கின்றார். அடுத்ததாக நாங்கள் அவரிடம் முன்வைத்தது வந்து இந்த கட்டுமானங்களை மேலதிகமாக விஸ்தரிக்க வேண்டாம், சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் வாயிலாக திரு கடன் இனிவரும் பௌர்ணமி தினத்தன்று ஒரு புத்தர் சிலையை வந்து தென்பகுதியிலிருந்து கொண்டு இங்கே நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வருகின்றது. அந்த செய்தியை நீங்கள் உடனடியாக மேல்மட்டங்களுக்கு தெரிவித்து அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கூறியிருந்தோம், கோரிக்கை விடுத்திருந்தோம். அதற்கு அவர்கள் சொல்லியிருந்த பதில், நீங்கள் வந்து அரசு தரப்போடையோ இல்லை போலீஸில் வந்து இதை கேஸை போட்டோ ஏதோ நிப்பாட்டுங்கள், நான் இதற்கு குறுக்கு கதைக்கும் போது தன்னை இனவாதி, தமிழ் தமிழ் இனத்தோடு சேர்ந்து இனவாதியாக சித்தரிக்கிறார்கள் தென்பகுதியில் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது. இனி வரும் காலங்களில் அரசாங்கம் தான் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் ம மற்ற விடயம் அவர் வந்து முழுமையாக ஒத்துக்கொள்கிறார். இது வந்து சட்டவிரோதமான கட்டிடம், தமிழ் மக்களுடைய காணியில் ஆக்கிரமிக்கப்பட்ட கட்டிடம் என்பதை முற்று முழுதாக அவர் தான் ஆமோதிக்கிறேன். அதற்கு அதற்கு எந்த எதிர்ப்பை நான் தெரிவிக்க போவதில்லை. சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தால் என்ன நடக்கும் என்றதையும் அவர் விளங்கிக் கொள்கின்றார். அப்படி அதற்கு மாறாக இங்கே இருக்கிற எங்கென்ற தமிழ் பிரதிநிதிகளோ தமிழ் மக்களோ சில, அனைவரும் இல்லை, சில ஒரு சில மக்கள் வந்து ஏன் கேஸ் போடவில்லை, போராட்டம் கட்டும் போது எங்கே இருந்தீர்கள் என்ற கேள்விகளை கேட்டு குழப்பி கொண்டு தான் நிற்கிறார்கள் ஒழிய இதற்குரிய ஆதரவை யாரும் வழங்கவில்லை. அந்த ரீதியில் ஆதரவு வழங்கும் வழங்கும் பட்ச வழங்கியிருந்தார் என்ற ரீதியில் அவரை வந்து நாங்கள் சந்தித்திருந்தோம். இந்த சந்திப்பு வெற்றி அளிக்கோணும் என்ற பிரார்த்தனையோடு நாங்கள் அவரை அவரை அவருடைய அவருடைய எங்களுடைய விண்ணப்பத்தை அவரிடம் சமர்ப்பித்து வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம். வெகு விரைவில் தீர்ம ஒரு தீர்மானம் பெறும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
வவுனியா சமணங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக குறித்த பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தடுத்து வந்த தொல்பொருள் திணைக்களம் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்குள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளையும் இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. எனினும் ஊர்வலங்கள் கடும் பிரயத்தனத்தின் மூலம் கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சின் அனுமதி பெற்று பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் ஆரம்பித்தன. இந்த நிலைமையை சாதகமாக பயன்படுத்திய தொல்பொருள் திணைக்களம் அங்கிருந்த எண்கோண மண்டபத்தின் தாம் புனரமைத்தால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்பதனை அறிந்து ஐங்கோண மண்டபத்தில் விகாரை அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றது. இதேவேளை குறித்த எண்கோண மண்டபம் இருந்த பகுதியிலிருந்து கடந்த காலத்தில் எண்கோண வடிவிலான சிவலிங்கம் ஒன்று மீட்கப்பட்டு அது எல்லப்ப மருதன்குளம் குளக்கட்டு பகுதியில் கண்டெடுக்கப்பட்டு தற்போது எல்லப்ப மருதங்குளம் பகுதியில் அது கோவில் கொண்டு எழுந்தருளி இருப்பதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்து வரும் நிலையில் குறித்த மண்டபம் அமைந்திருந்த பகுதியிலேயே தற்போது விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. குறித்த எண்கோண வடிவிலான சிவலிங்கம் கிளிநொச்சி, குருந்தூர் மலை மற்றும் இந்தியாவின் கும்பகோணம் பகுதிகளிலும் ஆய்வுகளின் போது காணப்பட்டதாகவும் தொல்பொருளாளர்கள் தெரிவிப்பதோடு அதே போன்றதான சிவலிங்கமே குறிப்பிட்ட சமணகுளம் பகுதியில் காணப்பட்டதாகவும் அந்த எண்கோண வடிவிலான சிவலிங்கமே குறித்த எண்கோண மண்டபத்தில் வைத்து புராதன காலங்களில் வழிபட்டிருக்கலாம் என்கின்ற வரலாறுகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையிலேயே குறித்த இடத்தில் விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கொழும்புக்கு வந்திருந்தாலும் தங்காலை கார்டன் இல்லத்திலும் கொழும்பில் உள்ள நுகேகொட இல்லத்திலும் மாறி மாறி தங்குவார் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச நுகேகொட பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியுள்ளார் என்ற செய்தி தொடர்பாக ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவர் இவ்வாறு கூறியுள்ளார். ராஜபக்ச குடும்பம் யார் என்பதை அறிந்ததால் அந்த நண்பர் மகிழ்ச்சியுடன் எந்த பயமும் இல்லாமல் எங்களுக்கு வீட்டை கொடுத்தார் என்றும் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை மகிழ்ச்சியுடன் பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். எங்கள் நண்பர் மகிழ்ச்சியுடன் எங்களுக்கு வீட்டை கொடுத்தார். எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் யார் என்பது தெரியும். அவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு பயப்படவில்லை. அவர்கள் பயப்படாததால் எங்களுக்கு வீடுகளை கொடுக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சுதந்திரம் தடையின்றி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அவர் எதிர்கொள்கின்றார் என்று நாமல் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்கள் ஆறு பேருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதி சலவை சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவித்தமை குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆறு அமைச்சர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மின்சாரம் அல்லது எரிவாயு தகன மேடையொன்றை வேலணை சாட்டி இந்து மயானத்தில் அமைக்க பிரதேச சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச சபையின் உறுப்பினர் அனுசியா ஜெயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். வேலணை பிரதேச சபையின் இவ்வாண்டுக்கான இறுதி சபை அமர்வு நேற்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எமது மக்களின் இறுதி பயணத்தின் இறுதி இடமாக இருபது மயானங்கள் தான். அதனால் மயானங்களின் மேம்பாடும் காலத்துக்கு ஏற்ற வகையில் மாறுபடல் அல்லது புதியதையும் உள்வாங்கல் அவசியமாகின்றது. அதே நேரம் பாரம்பரிய மயானங்களில் விறகு தகன மேடைகள் இருப்பதால் அதிகளவு மரங்கள் அழிக்கப்பட்டு இன்று பூவரசு மரங்கள் கூட அற்றுவரும் நிலை காணப்படுகின்றது. அதேவேளை இந்த எரிவாயு தகன மேடை வெப்பநிலை மற்றும் எரிபொருள் பயன்பாட்டில் அதிக கட்டுப்பாட்டை கொண்டிருப்பதால் தகனம் சீரானதும் முழுமையாகவும் திறன்மிக்கதாகவும் நடைபெறுகிறது. விரைவாகவும் விறகுகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பதால் மரங்கள் வெட்டப்படுவது குறைக்கப்படுகிறது. அதுவும் மரங்கள் பாதுகாப்புக்கு உந்துதலாக இருக்கின்றது. இது வன பாதுகாப்புக்கு உதவுகிறது. அது மட்டுமல்லாது இவை விறகு எரிப்பதில் ஏற்படும் அதிகப்படியான புகை, கார்பன் மோனாக்சைடு மற்றும் திடமான துகள்கள் போன்றவற்றையும் குறைக்கின்றது. இதனால் காற்றின் தரமும் மேம்படுகின்றது. முழுமையான தகனம் மூலம் சுகாதாரம் சார் நோய்க்கிருமிகள் பரவும் அபாயத்தையும் குறைக்கப்படுகிறது. எனவே சபையூடாக அல்லது விசேட நிதியூடாகவோ இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் சபை உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை முன்வைத்த நிலையில் பூவரசு மரங்கள் அழிவடைவதை தடுக்க வேண்டும் என்றும் அதை அருகிவிடாது பூவரசு மரங்களை நாட்டி அதிகரிக்க வேண்டும் என்றும் கூறியதுடன் பாரம்பரியங்கள் பாதுகாக்கப்படுவதுடன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனுமதி வழங்கியிருந்தது. மேலும் தவிசாளர் நிதி மூலங்களை ஆராய்ந்து நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வந்து கடந்த காலத்தில் நாட்டை ஆட்சி செய்தது போல் உதவுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திற்கு வருவதில் எந்த ஆர்வமும் இல்லை எனவும் அவர் இது தொடர்பில் தன்னிடம் கூறியதாகவும் முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர், இந்த நாடாளுமன்றத்திற்கு வருவதில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று அவர் என்னிடம் கூறியுள்ளார். அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என அவர் என்னிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி பதவியை அடைந்து விட்டேன். நான் இனி எந்த பதவிகளையும் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டிற்கு நான் தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல உதவுவேன் என்றும் அவர் என்னிடம் கூறியுள்ளார். நாங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் அவர் மீது மிகுந்த அனுதாபம் கொண்டுள்ளனர் என்று கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இது போன்ற கதைகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. இரண்டல்லது மூன்று இடங்களில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளிலிருந்து தகவல்களை கண்டேன். இவை அனைத்திலும் அந்த விடயம் உள்ளது என அவர் தெரிவித்தார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அம்பலாங்கொடை மேயர் பதவிக்கு போட்டியிட்டு ஹிரான் கோசலடி சில்வா எனப்படும் தொழிலதிபரின் கொலையுடன் தொடர்புடைய இரு சந்தேக நபர்கள் பதுங்கியிருந்த வீடு முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு கரந்தெனிய சுத்தாவால் கட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டி அம்பிட்டிய பகுதியில் குறித்த வீடு அமைந்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது குறித்த தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி இவ்விடயம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கரந்தெனிய சுத்தா மூலம் தனது மனைவியின் பேரில் ஹசலக்க பகுதியில் கட்டப்பட்ட இரண்டு மாடி வீடு தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென் மாகாணத்தில் இரண்டு பாதாள குழு கும்பல்களுக்கு இடையிலான நீண்டகால பகை காரணமாக கோசலடி சில்வா கொலை செய்யப்பட்டதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தொழிலதிபர் கோசல மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதியன்று ஒருவரை தடிகளால் அடித்துக் கொன்றதற்கான கொலை குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதியன்று கூர்மையான ஆயுதங்களால் அடித்து மற்றொரு நபரை கொலை செய்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கரந்தெனிய சுத்தா, கொஸ்கொட சுஜி மற்றும் பொடிலேசி ஆகிய பாதாள உலக தலைவர்களுடன் ஹிரான் கோசலவுக்கு நெருங்கிய தொடர்புகள் இருந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பூச சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள தென்மாகாணத்தின் பிரபல பாதாள உலக தலைவரான லொக்குப்பட்டியுடன் அவர் சுமார் ஒரு மணித்தியாலம் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். லொக்குப்பட்டி தரப்புடன் சிறிது காலமாக முரண்பட்டு வந்த ஹோசல அண்மையில் மீண்டும் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் அம்பலாங்கொடை நகரில் அவர் பணிபுரிந்த கடையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியிருந்தனர். துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிள் குருந்துவத்த பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொலைக்கு பின்னரால் கரந்தெனிய சுத்தாவின் தரப்பல்லது லொக்குப்பட்டியின் தரப்பு உள்ளதா என்பதை கண்டறிய குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் மூலம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வடக்கு மாகாணத்தின் மாத்தளை, நுவரெலியா, பொலன்னறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாடு, வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.